நாசமாய் போகட்டும், இதுதான் உங்களுக்கு குலத்தொழில், செய்யுங்கள். அதிகார வர்க்கத்தை அயோக்கியர்களாக மாற்றிவிட்டீர்களே என்று கேட்கிறேன் நான். ஆகவே இன்றைக்கு ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிவிட்டு நான் விடைபெற வேண்டும் என்று விரும்புகிறேன். ஒரு பெண் அண்ணா பல்கலைக்கழகத்தில் கற்பழிக்கப்படுகிறாள். அவள் கற்பழிக்கப்பட்டாள் என்றவுடன் கற்பழித்தவன் அன்று மாலை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வருகிறான். அப்புறம் அவனை மேலோட்டமாக விசாரித்து விட்டு வீட்டுக்கு அனுப்பி விடுகிறார்கள். ஒன்றுமே நடக்கவில்லை. அவன் மீது இருபது வழக்கு இருக்கிறது. அவனை மேலோட்டமாக விசாரித்து விட்டு வீட்டுக்கு அனுப்பிவிட்டார்கள். இது ரெண்டு மூன்று நாளில் பெரிய அளவுக்கு சூடு பிடித்து மக்களிடம் பெரிய கிளர்ச்சி உணர்வு ஏற்படுகிறது. எதிர்க்கட்சிகள் இதை ரொம்ப பெரிய அளவுக்கு கொண்டு செலுத்துகின்றன என்ற நிலை வந்த பிறகு மறுபடியும் போலீஸிலிருந்து அவனை கூப்பிட்டு விடுகிறார்கள். உடனே அவருடைய கட்சிக்காரர்களெல்லாம் சேர்ந்து கும்மாளமாக அவன் நாட்டியம் ஆடிக்கொண்டு அவனை கொண்டு வந்து போலீஸில் விட்டு விட்டு எத்தனை மணிக்கு வருவாய் என்று வேறு கேட்டு விட்டு போகிறார்கள். இது எதனால்? சரி, இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டவுடன் ரொம்ப வேகமாக வேகம் எடுத்தது வழக்கு. அதனாலே இப்பொழுது அவன் உள்ளே இருக்கிறான் என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த சார் ஒரு பெரிய செல்வாக்கு மிக்கவராக இருக்கிறார் என்று தெரிகிறது. இவன் அந்த சாரோடும் போக வேண்டும் என்றானே, இதற்கு கூட்டணி சேர்க்கிறான் பாருங்கள். எதற்கெல்லாம் கூட்டணி என்று ஒரு வரிசையே இல்லாமல் போய்விட்டது. ஆகவே இத்தகைய நிலையில் நீதிமன்றம் அந்த வழக்கை எடுக்கிறது, தானாக எடுக்கிறது. உயர் நீதிமன்றம் எடுத்து சொல்லுகிறது, இந்த போலீஸ் இதிலே தலையிட வேண்டாம் என்று போலீஸுக்கு தடை பிறப்பித்து மூன்று பெண் போலீஸ் அதிகாரிகளை போட்டு இந்த வழக்கை நடத்தி இதற்கான அறிக்கையை என்னிடம் கொடு என்று சொல்லி உயர்நீதிமன்றம் சொல்லிவிட்டது. இதை விட அசிங்கம் ஒரு அரசாங்கத்திற்கு வேற என்ன இருக்க முடியும்? நீ திருட்டுத்தனமாக இந்த வழக்கை நடத்துவாய், மோசமாக நடத்துவாய், நீதிக்கு புறம்பாக நடத்துவாய், ஆகவே உன்னையும் உன் போலீஸையும் நான் நம்பவில்லை, வெளியே இரு. மூன்று ஐஏஎஸ் அதிகாரிகள் இந்த வழக்கை நடத்தட்டும் என்று ஒரு நீதிமன்றம் சொல்லுகின்ற நிலைமை இருக்குமானால் இந்த அரசை பற்றி உயர்நீதிமன்றத்துக்கு இருக்கிற கருத்து தெளிவாக வெளிப்படவில்லையா என்று கேட்கிறேன். ஆகவே போலீஸும் அவனுடைய கையாள், சர்க்கார் வக்கீலும் அவனுடைய கையாள். அப்புறம் எந்த நீதியை இவர்கள் நிலைவாட்டுவார்கள்? நீ சொன்னாயே மனு நீதி ஒரு குலத்துக்கு ஒரு நீதி என்று, இப்பொழுது உன் கட்சிக்கு ஒரு நீதி என்கின்ற முறையைத்தானே நீ கடைபிடிக்கிறாய், வேற என்ன செய்கிறாய்? சரி, இந்த வழக்கு இனிமேல் அதிகார வர்க்கம் போலீஸ் இதை நடத்துவதிலும் இப்படித்தான் நடந்து கொள்ளும். போலீஸ் அவர்களுடைய கையாளாகத்தான் இருப்பார்கள், சர்க்கார் வக்கீல் அவருடைய கையாளாகத்தான் இருப்பான். ஆகவே வல்லபாய் பட்டேல் என்ன கருதி இந்த அமைப்பை ஏற்படுத்தினார்? ஆட்சி வர்க்கம் ஒன்று, அவனுடைய வேலை சட்டமன்றத்தில் தீர்மானங்கள் போடுவது, வரி வசூல் செய்வது, திட்டங்கள் வகுப்பது, திட்டங்கள் போட்டுக் கொடுப்பது தானே தவிர எல்லா அதிகாரமும் அதிகார வர்க்கத்திற்கு.
அதிகார வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் கேட்டார்கள், ஐஏஎஸ் அதிகாரிகள், இவன் கையிலே எல்லா அதிகாரமும் இருக்கிற போது எங்களை பாழாக்கி விடுவானே, நீங்கள் என்ன எல்லா அதிகாரத்தையும் எங்களுக்கு கொடுத்து எல்லா குடுமையையும் அவனிடம் கொடுத்து விட்டீர்களே என்று கேட்டபோது அவர் சொன்னார், ஐஏஎஸ் அதிகாரிகளை வேலையை விட்டு அவர்கள் வாழ்நாள் முழுவதும் நீக்க முடியாது என்ற ஒரு சட்டத்தை கான்ஸ்டிடியூஷனிலே சேர்த்தார். அதனாலே நீங்கள் பயப்பட வேண்டாம், அவன் திருடுவான், திருடுகின்றவனாக வருவான் காலப்போக்கில். காந்தியால் உருவாக்கப்பட்ட மனிதர்களெல்லாம் வெளியேறுகின்ற போது இந்த மாற்றம் நிகழும். அப்படி நிகழுகின்ற போது நீங்கள் அவனுக்கு கையாளாக மாறிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உங்களை விலக்க முடியாது என்ற பாதுகாப்பை தந்து வைத்திருக்கிறேன், அதற்கேற்ப நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஆனால் இப்பொழுது முழுக்க ஐஏஎஸ் அதிகாரிகள் மற்றவர்கள் எல்லோருமே அரசாங்கத்தினுடைய கையாளாக போய்விட்டார்கள். ஆக லெஜிஸ்லேச்சர் தோற்றுவிட்டது. அது அவர்கள் பகிரங்கமாக கொள்ளையடிப்பதுதான். இது ஒரு பெரிய நிறுவனமாக, கார்பரேட் நிறுவனமாக அரசு ஆகிவிட்டது. எப்படியோ நாம் வந்து பெரும் பணத்தை முதலீடு செய்து இந்த வாக்குகளை பெற்று ஜாதி மற்றவற்றையெல்லாம் பயன்படுத்தி அரசாங்கத்தில் உட்கார்ந்து விட்டால் பிறகு எவ்வளவு பணமும் அடிக்கலாம். பழனிவேல் தியாகராஜன் ஒரு முறை சொன்னார், அப்பனும் மகனும் துபாய்க்கு ஏன் போகிறார்கள் என்றால் முப்பதினாயிரம் கோடியை எங்கே வைப்பது என்று புரியாமல் போகிறார்கள் என்று சொன்னார். அடுத்த நாள் அவருடைய மந்திரி பதவி போய்விட்டது. அடுத்த நாள் அவருடைய மந்திரி பதவி போய் ரொம்ப மோசமான மந்திரியாக ஆகிவிட்டார். அதற்கு பிறகு மூடிய வாயை அவர் இன்றும் திறக்கவில்லை. ஆகவே எதற்காக சொல்கிறேன் என்றால் லெஜிஸ்லேச்சர் போய்விட்டது, லெஜிஸ்லேச்சர் போய்விட்டது. அதற்கு அடுத்தபடி நம்முடைய பியூரோக்ரஸி போய்விட்டது. அப்புறம் நம்முடைய பத்திரிகைகளுக்கு விஸ்வாமித்திரர் மேனகையிடம் கவிழ்ந்தது மாதிரி இவர்கள் விளம்பரங்களில் கவிழ்ந்து விடுகிறார்கள். அரசு விளம்பரங்களில் கவிழ்ந்து விடுகிறார்கள். அவ்வளவுதான். விஸ்வாமித்திரரே கவிழ்ந்தது மாதிரி இவர்களும் கவிழ்கிறார்கள். மூன்றாவது தூணான ஜனநாயகத்தின் மூன்றாவது தூணான பத்திரிகை துறையும் போய்விட்டது. மீதம் இருப்பது ஒரு அளவுக்கு நீதித்துறை. அவர்களை நியமிக்கிற அதிகாரம் மைய அரசுக்கு யா எந்த அரசுக்கும் இல்லாத காரணத்தினாலே அவர்கள் கொஞ்சம் சுதந்திரமாக செயல். போலீஸின் மீது மரியாதை கோர்ட்டுக்கு போய்விட்டது. அந்த போலீஸை கையாளாக வைத்திருக்கிற அரசாங்கத்திற்கு மரியாதை போய்விட்டது. நான் கேட்கிறேன் உயர்நீதிமன்றத்தை, இந்த ஒரே ஒரு வழக்கிலே மட்டும் நீங்கள் இந்த அரசை விலக்கி வைத்தால் போதுமா என்று கேட்கிறேன். இந்த அரசு இப்படித்தான் நடந்து கொள்ளும், இப்படித்தான் நடந்து கொள்ளும். போலீஸ் அவர்களுடைய கையாளாகத்தான் இருப்பார்கள், சர்க்கார் வக்கீல் அவருடைய கையாளாகத்தான் இருப்பான். ஆகவே வல்லபாய் பட்டேல் என்ன கருதி இந்த அமைப்பை ஏற்படுத்தினார்? ஆட்சி வர்க்கம் ஒன்று, அவனுடைய வேலை சட்டமன்றத்தில் தீர்மானங்கள் போடுவது, வரி வசூல் செய்வது, திட்டங்கள் வகுப்பது, திட்டங்கள் போட்டுக் கொடுப்பது தானே தவிர எல்லா அதிகாரமும் அதிகார வர்க்கத்திற்கு. அதிகார வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் கேட்டார்கள் ஐஏஎஸ் அதிகாரிகள், இவன் கையிலே எல்லா அதிகாரமும் இருக்கிற போது எங்களை பாழாக்கி விடுவானே, நீங்கள் என்ன எல்லா அதிகாரத்தையும் எங்களுக்கு கொடுத்து எல்லா குடுமையையும் அவனிடம் கொடுத்து விட்டீர்களே என்று கேட்டபோது அவர் சொன்னார், ஐஏஎஸ் அதிகாரிகளை வேலையை விட்டு அவர்கள் வாழ்நாள் முழுவதும் நீக்க முடியாது என்ற சட்டத்தை கான்ஸ்டிடியூஷன்லேயே சேர்த்தார். அதனாலே நீங்கள் பயப்பட வேண்டாம், அவன் திருடுவான், திருடுகின்றவனாக வருவான் காலப்போக்கில். காந்தியால் உருவாக்கப்பட்ட மனிதர்களெல்லாம் வெளியேறுகின்ற போது இந்த மாற்றம் நிகழும். அப்படி நிகழ்கின்ற போது நீங்கள் அவனுக்கு கையாளாக மாறிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உங்களை விலக்க முடியாது என்ற பாதுகாப்பை தந்து வைத்திருக்கிறேன், அதற்கேற்ப நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஆனால் இப்பொழுது முழுக்க ஐஏஎஸ் அதிகாரிகள் மற்றவர்கள் எல்லோருமே அரசாங்கத்தினுடைய கையாளாக போய்விட்டார்கள். ஆக லெஜிஸ்லேச்சர் தோற்றுவிட்டது. அது அவர்கள் பகிரங்கமாக கொள்ளையடிப்பதுதான். இது ஒரு பெரிய நிறுவனமாக, கார்பரேட் நிறுவனமாக அரசு ஆகிவிட்டது. எப்படியோ நாம் வந்து பெரும் பணத்தை முதலீடு செய்து இந்த வாக்குகளை பெற்று ஜாதி மற்றவற்றையெல்லாம் பயன்படுத்தி அரசாங்கத்தில் உட்கார்ந்து விட்டால் பிறகு எவ்வளவு பணமும் அடிக்கலாம். பழனிவேல் தியாகராஜன் ஒரு முறை சொன்னார், அப்பனும் மகனும் துபாய்க்கு ஏன் போகிறார்கள் என்றால் முப்பதினாயிரம் கோடியை எங்கே வைப்பது என்று புரியாமல் போகிறார்கள் என்று சொன்னார். அடுத்த நாள் அவருடைய மந்திரி பதவி போய்விட்டது. அடுத்த நாள் அவருடைய மந்திரி பதவி போய் ரொம்ப மோசமான மந்திரியாக ஆகிவிட்டார். அதற்கு பிறகு மூடிய வாயை அவர் இன்றும் திறக்கவில்லை. ஆகவே எதற்காக சொல்கிறேன் என்றால் லெஜிஸ்லேச்சர் போய்விட்டது, லெஜிஸ்லேச்சர் போய்விட்டது. அதற்கு அடுத்தபடி நம்முடைய பியூரோக்ரஸி போய்விட்டது. அப்புறம் நம்முடைய பத்திரிகைகளுக்கு விஸ்வாமித்திரர் மேனகையிடம் கவிழ்ந்தது மாதிரி இவர்கள் விளம்பரங்களில் கவிழ்ந்து விடுகிறார்கள். அரசு விளம்பரங்களில் கவிழ்ந்து விடுகிறார்கள். அவ்வளவுதான். விஸ்வாமித்திரரே கவிழ்ந்தது மாதிரி இவர்களும் கவிழ்கிறார்கள். மூன்றாவது தூணான ஜனநாயகத்தின் மூன்றாவது தூணான பத்திரிகை துறையும் போய்விட்டது. மீதம் இருப்பது ஒரு அளவுக்கு நீதித்துறை. அவர்களை நியமிக்கிற அதிகாரம் மைய அரசுக்கு யா எந்த அரசுக்கும் இல்லாத காரணத்தினாலே அவர்கள் கொஞ்சம் சுதந்திரமாக செயல்பட முடிகிறது என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் சொல்லுகிறேன், இந்த நீதிமன்றத்தை பார்த்து கேட்கிறேன், இந்த ஒரு வழக்கில் மட்டும் நீங்கள் இந்த அரசாங்கத்தை விலக்கி வைக்கிறீர்களே, இந்த ஒரு வழக்கில் மட்டும் போலீஸை விலக்கி வைக்கிறீர்களே, எல்லாவற்றிலும் இப்படித்தானே நடக்கிறது. உடனே இவ்வளவு கொடுமையாக மோசமாக நடந்து கொண்டு விட்டோம் என்று சொன்ன பிறகு நம்முடைய அரசாங்கம் என்ன செய்கிறது என்றால், இனிமேல் யாரும் கற்பழித்தால் அவனுக்கு மரண தண்டனை என்று புதிய சட்டம் இயற்றியிருக்கிறார்கள். நீ மரண தண்டனை கொடு, எந்த தண்டனை கொடு, அதை நிறைவேற்றவும் அதை நடைமுறைப்படுத்தவுமான அதிகாரம் உன்னிடம் இருக்கின்ற வரையிலும் மரண தண்டனை எங்கே நடக்கும் என்று கேட்கிறேன் நான். அதை நடைமுறைப்படுத்துகிற அதிகாரம் உன்னிடம் தானே இருக்கிறது. ஆகவே இதெல்லாம் ஒரு மக்களை ஏமாற்றுவதற்காக தா ஏமாற்றுவதற்கு தானே தவிர மரண தண்டனை என்று சொன்னால் உடனே பாருங்கள் பெண்ணுக்கு பரிந்து கொண்டு எவ்வளவு பெரிய தண்டனையை இந்த அரசாங்கம் அளிக்கிறது என்று சொல்வார்களே தவிர, மறுபடியும் மறுபடியும் அரசாங்கங்கள் தன்னுடைய போக்குக்கு ஏற்ப அதிகார வர்க்கத்தை கையில் வைத்து கொண்டு எதையும் செய்ய முடியும் என்கின்ற நிலை இருக்கின்ற போது இந்த ஒரு வழக்கில் மட்டும் நீதி பெற்றுக் கொடுப்பதற்கு நம்முடைய உயர் நீதிமன்றம் முன்வந்தால் போதாது. அப்படியானால் நம்முடைய அரசியல் சாசனத்தின் அடித்தளத்திலிருந்து இந்த மாற்றம் கொண்டு வரப்பட வேண்டும். இல்லாவிட்டால் ஒரு ஊழலான மந்திரி சபை அமைந்து விடுமானால், ஜனநாயகத்தில் நீங்கள் மாற்ற முடியவில்லையே, ஐம்பது ஆண்டு காலமாக மாற்ற முடியவில்லையே, அவன் பணத்தை வைத்து ஜாதியை வைத்து மற்றவற்றை வைத்து மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப வந்து விடுகிறானே, ஒரு கார்பரேட் நிறுவனம் போல அரசியல் நடக்கிறதே, அப்புறம் என்ன நீதியை நீங்கள் சொல்லி அந்த இடத்தை பிடிக்க முடியும்? ஆகவே இவனிடமிருந்து இருக்கின்ற அதிகாரங்களால் சமூகம் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து, அரசியல் சாசனத்தின் அடிப்படையில் என்ன மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்பது குறித்து.